ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நிஷா வந்து காடை குழம்பு வைக்க போகிறா.
ஆமாம், அதை எப்படி வைக்கலான்றத பார்க்கலாம் வாங்க.
ம், உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சாப்பாடு இன்றைக்கி ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கெல்லாம் காடை பிடிக்குமான்றதையும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து விட்டாச்சு.
நல்லெண்ணெய்,
அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
ஜீரகம், ம், நெக்ஸ்ட்டு
ஜீரகம் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ரெண்டு பச்சை மிளகா,
ரெண்டு பச்சை மிளகா.
அப்புறம் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எத்தனை வெங்காயம்?
பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம்.
ஒரு வெங்காயம். எல்லாம் வதக்கட்டும் நிஷா. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை வந்து நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். கிரேவிக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி கிரே தக்காளி பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ காடை கிரேவி குழம்பா ஏதோ ஒன்று. ஆ முதல்
குழம்புக்கும் சரி கிரேவிக்கும் சரி, நம்ம தக்காளியை போட்டு ரொம்ப நேரம் வதக்கிறதுக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஊற்றி வதக்கினோம்னா சீக்கிரம் வந்து வதங்கிடும்.
ம் நெக்ஸ்ட்டு
அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள்,
உப்பு மஞ்சத்தூள். அடுத்து
ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுறணும்.
சரி வதக்கு வதக்கு வதக்கு.
வதக்கிடுவோம்.
வெயிலில் அனல் அடிக்குதுங்க. ஓகே, தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தூள் சேர்த்துக்க போகிறோம்.
என்ன தூள்?
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்.
மல்லித்தூள்
நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன்.
அரை ஸ்பூன். ஏன்னா கம்மியாக பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்ணும், அதுக்காக.
அப்புறம் பெப்பர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
பெப்பர் ஒரு ஸ்பூன்.
அப்புறம் காடை மசாலான்னு வந்து கடையிலே கிடைக்குது, அது அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ஓ, காடை மசாலாவா?
அதுக்கப்புறம் கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன்.
கரம் மசாலா.
ம்
சட்டி ஃபுல்லாகிற போகுது போடுற மசாலாவில்.
அவ்வளோதான், முடிஞ்சு எல்லாத்தையும்.
ஆ,
நெக்ஸ்ட்டு அரை லெமன்,
எலுமிச்சம்பழம்,
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர்.
தயிர். ஓகே, எல்லாம் வதக்கணுமா? எல்லாம்
இப்போ அப்படியே வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம காடையை சேர்க்க போகிறோம்.
வதக்கி விடு, வதக்கி விடு முதல்ல.
நம்ம சுத்தம் பண்ண காடையை அப்படியே முழுசு முழுசாக இறக்கிட வேண்டியதுதான்.
உள்ள எல்லாத்தையுமே நல்லா தண்ணி இல்லாமல் பார்க்க தான் சட்டி ஃபுல்லாக தெரியும். இப்போ வெந்துருச்சு.
சுருங்கிரும்.
வெந்ததுக்கப்புறம் சுருங்க. இப்போ நல்லா கிளறி விடணும்.
ம் கிளறி விட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான். கொதிக்க வச்சு வேக வச்சினோம்னா
தண்ணி ஊற்றுறமா வேண்டியது இல்லையா?
கொஞ்சோண்டு ஊற்றிக்கணும், அது வேகணும்ல. அப்புறம்
ம் ஓகே மக்களே, நிஷா செஞ்ச மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். நிஷா பரட்டி கரட்டி பொறுமையாக செய்யட்டும்.
ஆமாம்,
ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, நிஷா ஸ்கூலுக்கு போகணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.